veeramuththaraiyarmunnetrasankam மற்றும் தமிழர் தேசம் கட்சியின் நிறுவன தலைவர் தமிழ் திரு கே கே செல்வகுமார் அவர்களை எழுச்சி உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாணவ செல்வங்களை, அவர்களுடைய பெற்றோர்களை, எனக்கு முன்னாலே பேசி அமர்ந்திருக்கக்கூடிய வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மா மாநில பொறுப்பாளர்களை, தமிழர் தேசம் கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர்களை, உங்கள் அத்தனை பேருக்கும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் முதலிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மிக அருமையான ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வு. இந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட போது நாங்க இந்த மாதிரியான நிகழ்வுகளை தமிழகம் முழுக்க முன்னெடுத்து போகணுங்கிறதுக்காக தான் ஆரம்பிச்சோம். இதுல நாங்க கவனம் செலுத்திருந்தோம்னு சொன்னா இன்னைக்கு தமிழகம் முழுக்க நாங்கள் முத்தரையர்கள், நாங்கள் மலையர்கள், நாங்கள் சேர்வை அப்படின்னு ஆம்பளத்தனமா எந்த முத்தரையனும் சொல்லியிருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு அநீதி ஏற்படுகிற போது அவர்கள் காவல் நிலையத்திலே போய் நின்றிருக்க மாட்டார்கள். எங்க டிராக்கையே மாத்தி விட்டது ஆதிக்க வர்க்கத்தினுடைய அராஜக போக்கு. இருந்தாலும் ஆரம்பிக்கணும், நம்மளும் அதிகமா மார்க் எடுத்த மாணவ செல்வங்களை பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி உங்களெல்லாம் இன்னைக்கு அழைச்சிருக்கோம். உண்மையாவே உங்களை பார்க்கும்போது, இந்த முகங்களை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. தம்பிங்கெல்லாம் சொன்னாங்க, நீங்க கலெக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், வழக்கறிஞர் ஆகணும்னு சொன்னாங்க. நான் கொஞ்சம் சுயநலமா சுயநலமா சிந்திக்கிற ஆளு, நான் சுயநலவாதி. நீங்க என்ன வேணா ஆகுங்க, ஆனா தயவு செய்து இந்த சாதியை கொஞ்சம் திரும்பி பாருங்க.
கொஞ்சம் திரும்பி பாருங்க, எந்த துறையில வேணாலும் இருங்க, காவல்துறையில போய் ஒரு காவல் கண்காணிப்பாளரை பார்த்தோம்னு சொன்னா அவரு நடுநிலைமையா யோசிக்கிறார். நான் உங்களுக்கு சாதகமா எப்படி பேச முடியும் அப்படின்னு என்ன பண்றார்? நியாயமாவது இருக்கணும் அவரு. ஆனா இல்ல, ஆனா மற்ற சமூகங்களை சேர்ந்தவர்கள் அப்படி அல்ல. தெளிவா தெரியுது. தமிழகம் முழுக்க எந்தெந்த சமூகம் பெரும்பான்மையா இருக்கோ சிறுபான்மையா இருக்கோ அவர்கள் அரசு அலுவலராக ஆகிற போது, வழக்கறிஞர் ஆகிற போது, டாக்டரா இருக்க போது என்ன பண்றாங்க? சாதி வெறியோடு செயல்படுகிறார்கள். நமக்கு சமூக சிந்தனை கூட இல்லைன்னு சொல்றாங்க. காவல் நிலையத்திற்கு போயிருக்கோம், வழக்கறிஞர் இருக்கோம், எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நாங்க திரும்பி போனாலும் அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதி முதற்கொண்டு எல்லா நிகழ்ச்சிக்கும் போறவங்க. நான் எதையா இருந்தாலும் ஓப்பனா பேசுவேன். அதனாலதான் நமக்கு எதிர்ப்பும் அதிகமா இருக்கும். எத்தனையோ நிகழ்ச்சிக்கு போகிற அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் நடத்துகிற நிகழ்ச்சிக்கு வரலன்னா என்ன தெரியுமா காரணம்? எங்களை வேற மாதிரி பாக்குறோம். இவனுக்கு மேல வழக்கு இருக்கு, என் மேல முப்பத்தி மூணு வழக்கு இருக்கு, தம்பிங்க மேல பத்து இருபது வழக்கு இருக்கு. காரணம் என்ன? கட்ட பஞ்சாயத்து செய்து வந்த வழக்கா? தயவு செஞ்சு அரசியல் பேசுறேன்னு நினைக்காதீங்க. பிள்ளைங்க எல்லாம் தெரிஞ்சுக்கங்க முதல்ல. தமிழகம் முழுக்க முப்பத்தி மூணுல இருந்து நாற்பது வழக்கு இருக்கிறது மேல ஒரு சாதாரண ஒரு அமைப்பு நடத்துகிற நிகழ்ச்சிக்கு போகிற சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள பல காரணங்களை சொல்கிறார்கள். நாங்கள் என்ன எங்க எங்க குடும்பத்திற்காக, நாங்கள் எங்களுடைய சுய லாபத்திற்காகவா இத்தனை வழக்குகளை வாங்கியிருக்கிறோம்னு சொன்னா சத்தியமா இல்லை. இந்த சமூகத்துக்காக மட்டும்தான் அத்தனை வழக்குகளை வாங்கியிருக்கிறோம். எல்லாத்துக்குமே வழக்கு இருக்கு. ரெண்டு மூணு வழக்கு தான் இந்த வெடிகுண்டு வழக்கு, ஆயுதம் வச்சிருந்தான்ற வழக்கு இருக்கு. மற்றதெல்லாம் கொடியேற்ற விட மாட்டான், காசு, அதாவது அரசு அலுவலரை பணி செய்ய விடாம தடுத்தது, காவல்துறையினுடைய பேச்சை கேட்காம அதிகமான நபர்கள் கூடியது, இப்படிதான் வழக்கு. அதான் நான் சொன்னேன், சுயநலமா நான் சிந்திப்பேன். நீங்க என்ன வேண்டுமானாலும் ஆகுங்க. ஆதி திராவிடர்களுக்கெல்லாம் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள்ங்கிற கட்சி இன்னைக்கு தமிழகம் முழுக்க வியாபாரத்திருப்பதற்கு காரணம் அவர்கள நாலு சட்டமன்ற உறுப்பினர் நாலு சட்டமன்ற உறுப்பினர் என்ற பாராளுமன்ற உறுப்பினர் இருப்பதற்கு காரணம் திருச்சி பக்கத்துல இருக்க அந்த பெல் நிகழ்ச்சியில் தான். அவர் இறங்கி சைக்கிள்ல போன மனிதர், அதனுடைய தலைவர் திருமாவளவன். இன்னைக்கு அந்த தொழிற்சங்கங்கள் இருக்கு பாருங்க, அரசு ஊழியராக இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களை அள்ளி கொடுக்குறாங்க.
அவர் எந்த காரில் போகணுங்கிறத அந்த சமூகத்தை சேர்ந்த அரசு ஊழியர்கள் முடிவு செய்கிறார்கள். நம்மாளுக்கு ஒரு வேலை கொடுத்துருந்தா என்ன பண்ணுவாங்க? இப்ப ஆளை விடுப்பான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்க வந்துடக்கூடாதுன்னு சொல்றோம். இன்னும் ஒரு சில பேர்லாம் மதுரை மாநாடு நடந்தப்ப வீடியோவா இருந்தாப்புல மதுரையில, அவரை நாங்க தேடி போகல. மாநாட்டுக்கு எண்பத்தி எட்டு லட்சம் செலவு எஸ்டிமேட் போட்டு வச்சிருக்கோம். மாநாட்டு பந்தல்ல வந்து உட்கார்ந்து, நான் இந்த மாவட்டத்துல பிடிஓவா இருக்கேன், என்னுடைய சகோதரனுடைய மச்சான் பிடிஓவா இருக்காரு, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போதைக்கு ஐம்பது ஐம்பது ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்லி கொடுத்தாரு அந்த மேடையில. அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிற போது யார் உதவ வேண்டும் இந்த சமூகத்திற்குனா முதல்ல நீங்க உதவணும். இந்த மாநாட்டுக்கு வசூல் பண்ணதுல பாத்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் மட்டும்தான் நம்ம சமூகத்தை சேர்ந்தவர்கள் கொடுத்திருப்பாங்க. மீதி எல்லாம் மாற்று சமூகம் தான். அவங்க எங்க மேல இருக்க மரியாதை கொடுத்தாங்களா, பயந்து கொடுத்தாங்களான்னு எனக்கு தெரியாது. பத்து லட்சம் தான் கொடுத்துருக்காங்க. மீதி எழுபத்தி எட்டு லட்சம் மாற்று சமூகத்திடம் வசூல் செய்த அந்த மாநாட்டை நடத்தி தமிழகத்தினுடைய முதல்வரை வர வச்சோம். இந்த மாதிரி சொல்லுவாங்க, எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல எம்ஜிஆர் கலந்துகிட்ட முதல் கடைசி மாநாடு முத்தரையர் முத்தரையருடைய மாநாடுன்னு சொல்லுவாங்க. அதை முறியடித்து மதுரை ஒத்தக்கடையில போன ஆட்சியில எடப்பாடியார் ஆட்சியில அவரை வர வச்சு ஒரு மூணு லட்சம் பேரை திரட்டி மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடை நடத்தி அந்த பெரும் கூட்டத்தை நாங்க காமிச்ச உடனே அவங்க என்ன பண்ணாங்க, வலையர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய வலையர் புனரமைப்பு வாரியத்தை நிறைவேற்றுவது வாக்குறுதி கொடுத்தார்கள். அதை நிறைவேற்றியும் காட்டினார்கள். அதுதான் செய்த மிகப்பெரிய சாதனைன்னு சொல்லலாம். இதெல்லாம் எதற்கு உங்கள்கிட்ட சொல்றேன்னா, நீங்க அடுத்த கட்டத்துக்கு போக போறீங்க, உயர் கல்விக்கு போக போறீங்க. தயவு செஞ்சு போனவங்க மட்டும் சமூகத்தை திரும்பி பார்க்காம சாதியை மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீங்க. தயவு செஞ்சு சொல்றேன். ஒரு பிரச்சனை போய் வனத்துறை அலுவலகத்துல ஒரு ஏழை விவசாயி, கறி மூட்டை போடுற விவசாயியை கொண்டு போய் மணப்பாறையில இருக்க வனத்துறை அலுவலகத்துல உட்கார வச்சுட்டு, அவருக்கும் அந்த சந்தன மர கடத்தலுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. நம்ம பொறுப்பாளர் கொண்டு போய் விடுறாங்க அந்த விவசாயி. அவர் வெள்ளத்தையே போய் அங்க உட்கார்ந்துருக்கார். சம்பந்தப்பட்டவர்கள் வேற வேறு நபர்கள், அவர்கள் மீது வழக்கு போடப்பட்டுச்சு. நான் பேசுறேன், எஸ்டிஓன்னு சொல்லுவாங்க. அவர்கிட்ட பேசும்போது நாங்க அனுப்பி விட்டுறோம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சொல்றாங்க பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டுங்க, மத்தவங்க மேலாம் வழக்கு, இந்த விவசாயிக்கு மட்டும் பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் கட்ட சொல்லுங்கன்னு சொல்றாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டணும், எங்க போவார் அவர் அப்படின்னு போட்டு சண்டை போட்டு அவரை வெளியே கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்துட்டு நம்ம பொறுப்பாளர் வந்து ஒரு டீ கடையில டீ சாப்பிட்டு இருக்கும்போது அங்க இருந்து மூணு வனக்காவலர்கள் வராங்க. வந்து நாங்களும் முத்தரையர் தான். எப்ப சொல்ற அந்த அதிகாரிகளுடைய போன் நம்பர் வாங்குறதுக்கு நாங்க பல மாவட்டங்களுக்கு அடுத்து அவருடைய செல்போனை வாங்குறதுக்கு நான் கேட்டு இருக்கும் போது ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் தான் கொடுக்குறான். ஆனா அதே அலுவலகத்தில் இருக்கக்கூடிய முத்தரையர்கள் அந்த பிரச்சனையை பத்தி கண்டுக்காம இருந்துட்டு அதை முடிஞ்சு அவங்களை வெளியே கொண்டு வந்த பிறகு என்ன சொல்றான், நானும் வெக்கமா இல்லை, சூடு சொரண இல்லை, நம்மால திருடி இருந்தா பரவாயில்ல, உதவி தேவையில்லை, அப்பாவியை கொண்டு வந்து அங்க விடுறோம். மரங்களை வெட்டி மூட்டை போட்டு கறி மூட்டத்தை விற்கிறாள், எவ்வளவு பணம் இருக்கும் அவர்கிட்ட? தெரியாம அங்க இருக்கக்கூடிய ஒரு மரத்தை வாங்கிடுறாரு, தெரியாது. அங்க உள்ள இருக்கக்கூடிய அந்த வன காவலர்கள் உதவி பண்ணாம எல்லா வேலையும் முடிஞ்ச பிறகு நானும் முத்திரையர் தான் சொல்றதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? நாம படிச்சிட்டோம், நாம போயிட்டோம், நாம வழக்கறிஞர் ஆயிட்டோம். இன்னும் என்ன போனா எங்க வழக்குகள் எல்லாம் பார்க்கறதுக்கு உயர் நீதிமன்றத்துல ஒரு இஸ்லாமிய சகோதரர் வச்சிருக்கோம். அவர் பேரு ஹாரூன் பேரு, இஸ்லாமிய சகோதரர். கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தர் மேலே முப்பது வழக்கு ஐம்பது வழக்கு இருக்கு. இந்த வழக்குகள் எல்லாம் யார் பார்க்கறான்னு சொன்னா ஒரு உணர்வுள்ள ஒரு முத்திரை நாங்க இல்ல, நாங்க பார்த்துக்கிற வழக்குகளை நீங்க கொடுக்குற அமௌண்ட்டை கொடுங்கன்னு சொல்லி தாராள மனப்பான்மையோட இந்த சமூகத்தை நேசிக்கிற சீனியர் கவுன்சில் வழக்கறிஞர்கள் இல்ல. நம்ம எந்த வழக்கா இருந்தாலும் ஐயாயிரம் ரூபாய் போட்டுவிடுவோம். அந்த காருக்கு இன்ன வரைக்கும் ஒரு போன் போட்டு என்னென்ன இவ்வளவு ஒரு கொஞ்சமா அமௌண்ட் போட்டுருக்கீங்கன்னு கேட்டதில்லை. நிறைய பேர் இருக்காங்க மதுரை வழக்கறிஞர், மதுரை உயர் நீதிமன்றத்துல நிறைய பேர் இருக்காங்க. எப்ப தெரியுமா எங்களுக்கு காவல்துறையெல்லாம் பேசுவாங்க, காவல்துறையில முத்திரை இருக்காங்கன்னு எப்ப தெரியுமா கண்டுபிடிக்க முடியும்? டிஎஸ்பி நம்மாலாம், அந்த இன்ஸ்பெக்டர் நம்மாலாம் எங்களுக்கு எப்ப தெரியுமா தெரியும்? எங்கேயாவது ஒரு ஊர்ல ஒரு முத்தரையன் பாதிக்கப்படுகிற போது அந்த முத்திரையனுக்காக நாங்க களத்துல இறங்கி ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்கிற போது, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடுகிற போது என் லைனுக்கு வருவாங்க, நானும் உங்கால் தான் இந்த ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டரா இருக்கேன். நான் அப்படியா, போன வாரம் கூட ஒரு இடத்துல என்னை பார்த்தேன், மூஞ்சியை திருப்பிட்டு போனேன். இப்ப எந்த முகம் வெக்கம் கட்டவன் எப்படி பேசுறாங்கன்னு நான் நினைப்பேன், எப்படி பேசுற. அடுத்து இன்னொருத்தர் நினைப்பாரு, நான் டிஎஸ்பி, நான் ஏடிஎஸ்பியா இருக்கேன். ஏடிஎஸ்பி நம்ம இருக்காங்களா?
அவருக்கு பேரை நீங்களா? ஆமா, கொஞ்சம் அந்த அலுவலகத்தை முற்றுகையிட வேண்டாம், என்னவோ பேசிக்கலாம். என்னத்தை பேசுவ? எப்ப வராங்க பாருங்க. இது மாதிரி ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடுகிற போது நம்மை தொடர்பு கொண்டு நானும் முத்திரை தான் சொல்லுகிற அரசு ஊழியர்கள், அரசு அலுவலர்கள், காவல்துறையை சேர்ந்தவர்கள் இந்த மக்கள் பாதிக்கப்படுகிற போது இந்த மக்களுக்காக நிற்பது இல்லை. ஜனநாயகமா நியாயமா நடந்துக்கணும்னு சொல்றேன், அநியாயமா என் பக்கத்து நிக்கணும்னு சொல்லல. நல்லா புரிஞ்சுக்கங்க தம்பிங்க, தம்பிமார்களே, தங்கச்சிமார்களே, எல்லாரும் புரிஞ்சுக்கங்க. பிறந்துட்ட இந்த சமூகத்துல இயற்கையாக இந்த சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு உணர்வு, சாதிய உணர்வு அதிகம். அதனாலதான் எங்களால தமிழகம் முழுக்க பயணிக்க முடிவதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, நாங்க பொதுக்கூட்டம்னு சொன்னா பொதுக்கூட்டத்துல ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வந்துருவாங்க. மாநாடுன்னு சொன்னா மூணு லட்சம் பேர் அந்த மாநாட்டுக்கு வந்து இந்த சாதியுடைய மரியாதையை காப்பாற்றுவாங்க. தமிழகத்துல வேற எந்த சாதி அப்படி வரமாட்டாங்க. சொன்னோம்னா வந்துருவாங்க. எங்க மேல உள்ள நம்பிக்கை, நாங்கள் மிக சிறப்பாக இந்த சமூகத்தை வழிநடத்துகிறோங்கிறது இந்த மக்களுக்கு, சாமானியர்களுக்கு தெரியுது. ஆனா படித்த பிள்ளைகளை நாம சந்திக்கணும். தம்பிகிட்ட சொல்லுவேன், இப்ப பரிசளிப்பு விழான்னு நம்ம வந்துட்டோம். இதே ஒரு பயிற்சி முகாம்னு சொன்னா எத்தனை பேர் தம்முடைய பிள்ளைகளை அனுப்புவாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அரசியல்வாதியே எங்களை பார்த்து பயப்படுறாங்க. வரல இல்லை இந்த இடத்துக்கு போறோம். ஒரு எம்எல்ஏ லோக்கல்ல தான் இருக்காரு, கட்சி கூட்டமா உன் தொகுதியில ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம ஆளுக்கு விட்டு வச்சிருக்கேன், உன் தொகுதியில ஏதாவது அடிப்படை பிரச்சனை எடுத்து கிளப்பணும்னா நீ எங்க வருவ? மணிகண்டன் ஓடுவ. ஏன்டா தம்பி என்னாச்சுன்னு கேட்ப. என்னாச்சுன்னா, ஏய் என் பிள்ளைங்க வந்துச்சு, அந்த பிள்ளைங்களுக்கு உன் கையில பிரைஸ் கொடுக்கணும்னு சொன்னா உன்கிட்ட ஐம்பதாயிரம் கேட்டோமா, ஒரு லட்சம் கேட்டோமா? இல்ல, உங்களுக்கு கொடுக்கிற பரிசு தொகையும் உங்களுக்கு கொடுக்கிற சீட்டுமே யார் தெரியுமா ரெடி பண்ணது? இந்த மேடையில உட்கார்ந்துருக்கவங்களாம் காசு கொடுத்தாங்க. ஐயாயிரம் பத்தாயிரம் மேடையில இருக்கவங்க. நாங்க தனிநபர் யாருமே கேட்கல. ஒரே ஒருத்தர் மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆய்வாளர். என்ன பார்த்தேன், என்ன பண்ணணும்? அவர் லஞ்சம் வாங்காதவர். அதனால பத்து குழந்தைங்களுக்கு கொடுங்க, அஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கல, மூணு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நாலு குழந்தை கொடுக்குற நஞ்சிக்க பண்ணிடுறேன். மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் காவல் ஆய்வாளராக இருக்கார், நேர்மையான மனிதர் நம்ம கொடுத்தார். மற்றது எல்லாமே என்ன பண்ணும்? இந்த மேடையில இருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் தான் ரெடி பண்ணிருக்கோம். இப்படி இந்த சமூகத்தினுடைய மாணவ செல்வங்கள் இந்த பகுதிக்கு வருகிற போது இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்க வந்து நின்று கொடுத்துட்டு நாலு வார்த்தை பேசிட்டு போனா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், உங்களுக்கு எவ்வளவு திருப்தியா இருக்கும். நான் அப்பவே சொன்னேன், தம்பி வேணாம்டா, இந்த வேற வேற ஆட்களையும் கூப்பிடலாம்டான்னு. இந்த தொகுதியினுடைய எம்பியை கூப்பிடலாம்.
அமைச்சர் நேருடைய பையன் அருண் கூப்பிடலாம், மாற்று சமூகத்தை சேர்ந்த அரசியல்வாதிகளை கூப்பிடலாம். ஐயோ வேணாம், பியூரா முத்தரையர்கள் மட்டும்தான் இருக்கணும். இது வீரமுத்தரையர்முன்னேற்றசங்கம் நடத்துகிற நிகழ்வு, இதுல முத்தரையர்கள் மாணவர்கள் மட்டும்தான் கலந்துக்கணும், முத்தரையர் சமூகத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் தான் கலந்துக்கணும்னு தம்பிங்க சொன்னாங்க. பரவாயில்ல, இதான் இந்த சமூகத்தினுடைய யதார்த்த நிலைமை. இதை நீங்க உள்வாங்கிக்கிட்டு பெரியவங்களுக்குலாம் தெரியும், தாய்மார்களுக்கெல்லாம் தெரியும். தயவு செஞ்சு பேப்பர் படிங்க. ஏழாயிரம் பேரு போஸ்ட் ஆபீஸ்ல வேக்கண்ட் விட்டுருக்காங்கன்னு சொன்னா உங்களை யாருக்குமே தெரியல. எங்க பகுதியில் இருக்க ஒரு உடையார் சமூகத்தை சேர்ந்த பெண்ணு எட்டாவது மார்க்கை வச்சு அரியலூர்ல போஸ்ட் ஆபீஸ்ல வேலை கிடைச்சிருச்சு. அவங்களுக்கு அங்க யாரையும் தெரியாது. அங்க ஒரு ரூம் ஏற்பாடு பண்ண முடியுமான்னு என்கிட்ட கேட்கும் போது நான் கேட்கிறேன், என்ன வேலைன்னா இந்த மாதிரி போஸ்ட் ஆபீஸ்ல எத்தனை பேருக்கு யாருக்குமே இங்க தெரியாது. கொஞ்சம் பொதுவான விஷயங்களையும் படிங்க, நம்முடைய வரலாறு படிங்க, மற்ற லீடர்ஸை பத்திலாம் தெரிஞ்சுக்கங்க. தினந்தோறும் தயவு செஞ்சு பத்திரிகையை படிங்க. தினமலர், தினத்தந்தி இந்த மாதிரியான டெய்லி பத்திரிகையை படிங்க, நியூஸ் பாருங்க. மேக்சிமம் செல்லை பயன்படுத்தலாம், அது உங்களுக்கு நன்மை தர மாதிரியான விஷயங்களை மட்டும் பயன்படுத்துங்க. தேவையில்லாத விஷயங்களை அதுல பார்க்காதீங்க. என்றைக்குமே உங்க பின்னாடி நீங்கள் நீங்க எல்லாம் வந்து அரசு ஊழியராகி வெவ்வேறு துறை, வழக்கறிஞரோ டாக்டரோ எந்த துறைக்கு போனாலும் சரிதான், உங்களுக்கு பேக்கப்பா நாங்க நிற்போம். அரசு ஊழியரானாலும் உங்களுக்கு பிரச்சனை வராதுன்னு நினைக்காதீங்க. அங்கேயும் பிரச்சனை இருக்கு. காவல்துறையில தான் மிக மோசமாக சாதி பார்க்கப்படுகிறது. காவல்துறையில சொன்னா நம்ப மாட்டீங்க. எல்லா இடத்துலயுமே சாதி இருக்கு. நீங்க வேணா சகிச்சுக்கிட்டு போலாம். அப்பா விடுப்பா, நான் ஒதுங்கி போறேன்பா, சகிச்சு கொண்டு வேணா போகலாமே தவிர நீங்க தன்மானம் உள்ள முத்திரையனாக இருந்தா எல்லா இடத்துலையும் எதிர்த்து நிற்கணும். நீங்கள் அப்படி எதிர்த்து நிற்கிற போது உங்களுக்கு பின்னால் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சி உங்களுக்காக நிற்கும். நீங்க எந்த துறைக்கு வேணா போங்க. அதே மாதிரி நீங்கள் பிறந்த சமூகத்திற்கு எந்த விதத்திலாவது தயவு செய்து உதவுங்கள். நம்மளுடைய மனநிலை எப்படி தெரியுங்களா இருக்கு? நம்மளை பார்த்தாவே பயப்படுறாங்க. ஐயோ என்ன அப்படின்னா இதாயா அரசியல், இந்த அரசியல் தான் என்னை பாரத பிரதமர் மோடியுடன் போய் நிக்க வச்சுச்சு. இந்த அரசியல் தான். நான் உங்களை மாதிரி கையை கட்டி வாயை குத்தி திமுகவை சேர்ந்தவங்களுக்கும் அதிமுகவை சேர்ந்தவங்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் வாயை மூடிட்டு இந்த மக்களை நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், நாங்கள் வாயை மூடி அமைதியாகத்தான் இருப்போம்னு சொன்னா நான் பாரத பிரதமர் வரைக்கும் போயிருக்க முடியாது.
வேற வழியில கோயம்புத்தூர்ல கூட்டம் நடக்கும் போது மேட்டுப்பாளையம் சட்டமன்றத்திலிருந்து போய் எங்க மத்திய அமைச்சர் வீட்டுல உட்கார்றாரு எங்க மாவட்ட பொறுப்பாளர். எங்க அண்ணன் இல்லாம எப்படி இங்க நிகழ்ச்சி நடத்தலாம்னு கேட்கிறார். பாரத பிரதமர் இங்க பிரச்சாரத்துக்கு வருகிறார். நாங்க தான் மேட்டுப்பாளையம் தொகுதியில பெரும்பான்மையா இருக்கிறோம், எங்களை இல்லாம எப்படி நடத்தலாம், எங்க அண்ணனுக்கு ஒரு சீட்டு கொடுங்கன்னு பிரச்சனை பண்றார். பத்து மணி நிகழ்ச்சிக்கு எட்டு மணிக்கு எனக்கு போன் வருது, எப்படியாவது வந்துருங்க கோயம்புத்தூருக்கு, மோடிஜி பக்கத்துல உங்களை உட்கார வச்சிடறோம். எதை பார்த்து பயப்படுகிறார்கள்? மக்கள் சக்தியை பார்த்து பயப்படுகிறார்கள். இப்ப இருக்கிறது நமக்கு அது ஒண்ணுதான் பெரிய விஷயம். எதிராக இருக்கு தமிழகத்துல முத்தரையர் மக்கள்கிட்ட என்ன இருக்குன்னா மிகப்பெரிய மக்கள் சக்தி. அதை ஒருங்கிணைக்கிற வேலையை தெல்ல தெளிவாக செய்து கொண்டிருக்கிறோம். அடுத்து இப்ப உங்களை சந்திச்சிருக்கோம், நாலு வார்த்தை பேசியிருக்கோம். உங்களுக்கும் மனசுல இந்த வயசுல என்ன விஷயத்த சொல்றோமோ அது அப்படியே உள்ள பதிவு. பசுமரத்து ஆணி போலன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட பேசியிருக்கோம். சாதிய உணர்வோடு இருங்க, சமூகத்திற்காக நில்லுங்கள். சமூகத்தை கொஞ்சம் நீங்க சரியான அந்தஸ்துக்கு வந்த பிறகு சமூகத்தை கொஞ்சம் திரும்பி பாருங்கள், திரும்பி பாருங்கள். போச்ச எங்க அம்மா என்னை நான் காலேஜ் லா காலேஜ் போகும்போது படிக்கல அவங்க, அவங்க பேர் சரஸ்வதி, ஆனா அவங்க படிக்கல. திண்ணற வச்சுட்டு நீதிபதியா வரணும்னு சொன்னாங்க. லா காலேஜ்ல இன்னும் நாலு பேப்பர் கரெக்டா அந்த எக்ஸாம் அப்போ எனக்கு இங்க சதயம் இருக்கும். உண்மையை சொல்றேன், எக்ஸாமுக்கு அந்த பேப்பர் பணம் கட்டி வந்துடுவேன், நாலு பேப்பர் நாலு பேப்பர் பணம் கட்டிட்டு இங்க சதயம். இப்பவாச்சும் தம்பிகள் இருக்கான், பொறுப்பை விட்டுட்டு போயிடலாம். அன்னைக்கெல்லாம் யாருமே கிடையாது. சின்ன நிகழ்வு நடந்ததுன்னா கூட அவ்வளவு அதிகாரிகளுடைய தொல்லை இருக்கும். அப்படியே போச்சு, காலமே கடந்து காலாவதி ஆகி போச்சு. சர்டிபிகேட்டை மட்டும்தான் போய் வாங்கிட்டு வந்துருப்போம். ஆனா அம்மா என்ன சொன்னாங்க? நீதிபதியா வரணும்னு சொன்னாங்க. பரவாயில்ல, அதை விட பெரிய பதவியா தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைவர் பதவியை, வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் பதவியை நான் அதை விட பெருசா நினைக்கிறேன். அதனால அம்மாவுக்கும் சந்தோஷம் தான். அம்மாவுக்கும் சந்தோஷப்படுற அளவுக்கான பிள்ளையா தான் நான் இருக்கேன். அதே மாதிரி இளம் பருவத்துல இந்த வயசுலதான் தீய பழக்கங்கள்லாம் உங்களுக்கு வரும். இளைஞர்களுக்கு சொல்றேன், இந்த டீனேஜ்னு சொல்லுவாங்க. இந்த ஏஜை நீங்க கடந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டுவெண்ட்டியை கடந்துட்டீங்கன்னா இதுக்கப்புறம் எந்த பழக்கம் தீய பழக்கங்களும் உங்கள்கிட்ட வராது. இப்ப இந்த மேடையில உட்கார்ந்துருக்க யாருமே குடிக்கிற பழக்கம் இருக்காது, சிகரெட் அடிக்கிற பழக்கம் இருக்காது, ஒரு சாமியார் வந்து பார்த்துட்டு எப்படி இப்படி ஒரு சாதி சங்க மாநாட்ட நிகழ்ச்சியை நடத்துறீங்கன்னு வியப்பா கேட்டார். ஒரு சின்ன கரைச்சல் இருக்காது. ஆனா நம்மளதான் சொல்லுவான் வெளியில இருந்து அவன் மோசமானவன், அயோக்கியன், வெட்டுவான், குத்துவான், எல்லா பழியை நம்ம போடுவான். ஆனா நான் நட நான் இருக்கிறதுனாலதான் இந்த சமூகம் அற வழியில இந்த சமூகத்தை கொண்டு போயிட்டு இருக்கேன். அதுல தெளிவா இருக்கும். யாருக்கும் கெட்ட பழக்கம் இல்லை. நீங்களும் அந்த பழக்கத்தை தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி காதல் வயப்பட்டுறாதீங்க. அது எல்லாத்துக்குமே தடையா போயிடும். கொஞ்சம் காலேஜ் அந்த மாதிரிலாம் முடிச்ச பிறகு உங்களுக்கு மெச்சூர் ஆன பிறகு அதெல்லாம் பாருங்க. காதலிக்கும் போதும் யார் என்னன்னு உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. மிகப்பெரிய வரலாற்று சொந்தமான சமூகம். ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டாவது பேரரசருடைய எத்தனை வயசு அவருக்கு? ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு வயசு. தமிழ்நாட்டுல வேற எந்த சாதியும் அவர்களுக்கான அடையாளமா ஒரு பேரரசரை காமிச்சு இந்த பேரரசருக்கு வயசு ஆயிரம்னு சொன்னான்னா நான் சங்கத்தை கலைச்சிட்டு போயிடுறேன், கட்சியை கலைச்சிட்டு போயிடுறேன். வரலாறு மிகப்பெரியது நம்முடைய வரலாறு. அந்த வம்சாவளி தாங்க நீங்க பேசும்போது சொன்னாருங்க மகுடேஸ்வரன், நாமக்கல்ல ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அவரை நான் அறிமுகப்படுத்தி விட்டுட்டு சொல்லாம இதோட முடிச்சுக்கிறேன். அங்க வந்திருக்க நம்ம மக்கள் மேல வழக்கு தொடர்ச்சியா போட்டுட்டே இருக்காங்க. இந்த ஒரு பாப்பா தொகுப்பாளர் இருந்துச்சுல, நதியா பேர் அந்த பாப்பா பேர். அந்த பாப்பா தான் நாமக்கல் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர். அங்க பார்த்தா இந்த பிரச்சனையெல்லாம் பேசணும், ஆர்ப்பாட்டம்னு சொல்லியாச்சு. அங்கிருந்து ஒரு ஏஎஸ்பி வந்து உட்கார்ந்து இருக்காரு. அங்க இருக்கக்கூடிய டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் நமக்கு எதிராக செயல்படுறாங்க. இவர்களை தாண்டி அந்த ஏஎஸ்பி கிட்ட போய் விஷயத்தை சொன்னோம்னா உயர் அதிகாரி கிட்ட அவர் புரிஞ்சுட்டாருன்னு சொன்னா இந்த மேட்டர் சால்வ் ஆயிரும். ஆனா அவருக்கு தமிழ் தெரியாது, இங்கிலீஷும் ஹிந்தியும் மட்டும்தான் தெரியும். மகுடேஸ்வரன் அப்பதான் போறாரு அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு. போய் கிட்டத்தட்ட அரை மணி நேரமா அந்த ஏஎஸ்பி கிட்ட இவர் இங்கிலீஷ்லயே பேசுறாரு. அங்க இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டருக்கும் டிஎஸ்பிக்கும் ஒண்ணுமே தெரியல, என்ன பேசுறாங்கன்னு தெரியல. ஆனா விஷயத்தை அவர் புரிந்து கொண்டார். உடனடியாக என்ன பண்றார், அந்த வழக்குல செக்ஷனை ஆர்டர் பண்ண சொல்றார். பிடிச்ச வண்டிகளை ரெண்டு வண்டிகளை விட சொல்றார். பிரச்சனையை சால்வ் பண்றோம். எது உதவுச்சுன்னு சொன்னா கல்வி தானே அங்க உதவுச்சு. தயவு செஞ்சு நீங்க படிக்கிறீங்க, படிக்கிற உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க பிள்ளைங்க ஃபீஸ் கட்ட முடியாம இருந்துச்சுன்னு சொன்னா ஒரு டிகிரி படிக்க வைக்கலாம். இப்ப எப்படி நாங்க சொன்னோன்னு நீங்க எங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்க, எங்க நம்பர் உங்ககிட்ட இருக்கும், வாட்ஸ்அப்ல போட்டிருப்பீங்க, எல்லாருக்கும் போட்டிருப்பீங்க. அதே மாதிரி ரொம்ப கஷ்டப்படுற பிள்ளைங்க ஒரு டிகிரியாவது படிக்க வைக்கலாம். என் ஃப்ரெண்டு தான் அவன், நான் காலேஜ் போறேன் அவன் போக முடியல அப்படின்னு சொன்னா ஒரு டிகிரி படிக்க வைக்கிறதுக்கு நிச்சயமா வீரமுத்தரையர்முன்னேற்றசங்கம் அவர்களுக்கு உறுதுணையா இருக்கும் பணம் கட்டுறதுல. நீங்க இப்படி எப்படி ஆர்வமா வந்தீங்களோ அதே மாதிரி உங்க நண்பர்களையும் பன்னெண்டாவதோட பத்தாவதோட அப்படியே போயிடும். நீங்க நல்ல நிலைமையில இருப்பீங்க. அவன் என்ன பண்ணுவான், பெயிண்டர் வேலைக்கு கொத்தனார் வேலைக்கு போயிடுவான். தயவு செஞ்சு உங்க நண்பர்களை எங்கெல்லாம் நீங்க எப்படி வந்தீங்களோ அதே மாதிரி அழைச்சிட்டு வாங்க. நாங்க உதவி செய்ய காத்திருக்கிறோம். திரும்ப திரும்ப நான் சொல்வது, நீங்கள் சமூகத்திலே நல்ல நிலைக்கு வர வேண்டும், உயர் பதவிகளுக்கு வர வேண்டும். உங்களை ஊக்குவிக்கிறதுக்காக தான் நாங்கள் கொடுக்குற பெரிய தொகை ஒன்றும் பெரிய அமௌண்ட் இல்லை, கை தட்டுற மாதிரி தான் இது கூப்பிட்டு வச்சு உங்களை கௌரவப்படுத்திருக்கிறோம். நீங்கள் இந்த சமூகத்தை திரும்பி பார்க்க வேண்டிய விதம் மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. தமிழ்நாடு முழுக்க இருந்து வந்திருக்கீங்க. அதுவும் அதிகமா திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர்ல இருந்து அதிகமா வந்திருக்கீங்க. நீங்கள் படித்த உயர்ந்த பதவிக்கு தொழிலதிபராகலாம் அல்லது வழக்கறிஞராகலாம், டாக்டராகலாம், எது வேணாலும் ஆகலாம். நீங்கள் பிறப்பால் ஒரு முத்தரையர் என்பதை மறக்காதீர்கள். நீங்கள் பிறந்த சமூகத்தையும் மறக்காதீர்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி மாணவ செல்வங்களுக்கு மீண்டும் ஒரு முறை வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில், தமிழர் தேச கட்சியின் சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.